நம்ம உணவு எப்படி இருக்கணும்? காலையில எல்லாருக்கும் தேவை காஃபியோ டீயோ. அந்த தேநீரோ காஃபியோ தவறு இல்லை, 200 வருஷமான பழக்கம் தான். ஆனா அது எப்படி இருக்கணும்? நம்ம எல்லாரும் சாப்பிடுறது பால் காஃபியும் பால் டீயும். உலகத்திலேயே தேயிலையில பால் ஊத்துற ஒரே கூட்டம் நம்ம மட்டும்தான். தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் மட்டும்தான் தேநீர்ல பால் ஊத்தி குடிக்கிறோம். உலக நாடுகள்ல எந்த நாடுகள்லயும் பால் ஊத்த மாட்டான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்ப இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், ஒரு வயசானவர் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பா அவர் எப்போவோ எப்போவோ போற மாதிரி இருக்காரு, பேரம்பேத்தி எல்லாம் வந்து வாயில பால் விடுங்கப்பாங்க. பேரம்பேத்தி எல்லாம் வரிசையா போய் வாயில பால் ஊத்துனோடனே தாத்தா அப்படியே இழுத்து செத்து போயிடுவாரு. உண்மையிலே பால் ஊத்தி சந்தோஷத்துல அவர் சாகிறது இல்ல, அந்த பேரன் பால் ஊத்தி கொண்டிருப்பான். ஏன்னா பால் ஊத்துனோடனே அவருக்கு மூச்சு குழலுக்குள்ள அந்த பால் போயிரும், மூச்சு அடங்கி போயிரும். உண்மையிலே அந்த பேரனை கொண்டு போய் ஜெயில தான் வைக்கணும். ஆனா அந்த பால் ஊத்தும் போது எப்படி அவர் மரணம் அடைகிறாரோ, தேயிலைக்குள் பால் ஊத்துனீங்கன்னா தேயிலை மரணம் அடைஞ்சிரும். தேயிலையினுடைய பல சத்துக்களை பால் குறைத்து விடும். தேநீர் என்றால் அது பச்சை தேநீரோ இல்ல எலுமிச்சை தேநீரோ இல்ல ஏதாவது சின்னமன் போட்டு ஆவாரம் போட்டு ஒரு ஹெர்பல் டீயாவோ நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். எதுக்கு பால் ஊத்தி சாப்பிடணும்? பால் வேண்டாம் நான் சொல்ல, பால் ஒரு சில நேரங்களில் அவசியமா இருக்கும். நீங்க ரொம்ப மெலிந்து இருக்கிறீங்க, உடல் எடை மிக குறைவாக இருக்கிறீர்கள், பால் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கால்சியமே இல்லை, அப்போ பால் எடுத்துக்கொள்ளுங்க. மாதவிடாய் முடியும் நேரத்தில் உங்க அம்மா இருக்காங்க, 48 வயசு ஆகுது, 49 வயசு ஆகுது, அவங்களுக்கு பால் வேணுமா எடுத்துக்கிட்டோம். நீயே வந்து இவ்வளவு திடிக்கு பூசணி மாதிரி இருந்துட்டு நீயும் ஒரு டம்ளர் பால் குடிச்சேன்னா இன்னும் எடை கூட்டிட்டு தான் போகும். பால் அதிகம் எடுக்க எடுக்க சக்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். பால் is an inflammatory product, நமக்கு வேண்டாம். ஸோ காலை உணவு ஒரு ஹெர்பல் டீயா, இஞ்சி தேநீர் இல்லைன்னா ஆவாரை தேநீர். தமிழ் பாடல் இருக்கு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. நீங்க போய் செவல்ல தருவேல இங்க இருக்கக்கூடிய பாபநாசம் வரைக்கும் இந்த மாதிரி நேரம் இல்லாமல் மே மாசம் ஜூன் மாசம் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா அத்தனை நேரமும் பூத்து குலுங்குற பூ ஆவாரம் பூ. அந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சொன்னான். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருந்திட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானேன்னு ஒரு சித்த மருத்துவ பாடல் உண்டு. என்ன அர்த்தம்னா டயபெட்டிக்கும் நல்லது, டயபெட்டிக்னால கிட்னி டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கும் ஆவாரை நல்லது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி பாடிய பாடல். அப்ப அந்த ஆவாரையை தேநீரா குடிப்போம், இஞ்சி தேநீர் குடிப்போம், சுக்குமல்லி காஃபி குடிப்போம். காலை சாப்பாடுனா இட்லி தோசை பூரி பொங்கல்னு சாப்பிட வேண்டாம், அது அந்த காலம். காலையில புரதம் மிகச் சரியாக எடுப்போம். நல்லா 2 முட்டை, நல்ல அவல், சிவப்பரிசி அவலோ இல்லைன்னா கருப்பரிசியில ஒரு அவலோ, அவல், காய்கறி துண்டு, காய்கறி சூப்பு, கீரை அப்படி எடுக்கட்டும். காலையில தினம் வந்து சாம்பார் இட்லி, மிளகாப்பொடி இட்லி, தோசை அதெல்லாம் சின்ன பிள்ளைகள் சாப்பிடட்டும். நமக்கு இனிமே வந்து புரதம் தான் வேணும் சார். புரதம் தான் வேணுங்கிறதுனாலதான் பசங்க எல்லாம் ஜிம்முக்கு போய் பெரிய பெரிய டப்பால புரதங்கள் விற்கிறான். அதை வாங்கி பால்ல கலந்து கலந்து கொடுக்கலாம், அதுல ரசாயனங்கள் கலந்துருக்கும். நமக்கு நேரடியான புரதங்கள் சோயா எடுத்துக்கொள்வோம், கொண்டைக்கடலை எடுப்போம், உளுந்து எடுத்துக்கொள்வோம், வெந்தயம் எடுத்துக்கொள்வோம். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதம் போதுமானது. காலை உணவு புரதம் மிக்க உணவா எடுத்துக்கொள்வோம். கண்டிப்பா பழங்கள் இருக்கணும் உணவுல. வாழைப்பழம் கொண்டாடப்பட வேண்டிய பழம். இன்னைக்கு பல பேர் அந்த பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்கான். பிள்ளையாருக்கு முன்னாடி வளத்தை வச்சு பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம். ஆனா நம்ம ஊர்ல வாழைப்பழம் எவ்வளவு சிறப்பு தெரியுமா? இந்த பக்கம் நாகர்கோவில் கன்னியாகுமரியில இருந்து எடுத்து பாருங்க, களியக்காவளையினுடைய சிவப்பு வாழைப்பழம் செவ்வாழை. நின்னுகிட்டே பேசிட்டு இருக்க ஆசிரியர்களுக்கு குதிகால் வாதம் வரும். எப்பவுமே ஷூவை கலட்டினோடனே கால் வலிக்குது சார், தூங்கி எந்திரிச்சு காலை உண்ணா கால், உங்க அம்மாட்ட கேளுங்க, வீட்டுல சமையல் பண்ணிட்டு இருக்கிறவங்க தூங்கி எந்திரிச்சு காலை உண்ணா கணுக்கால்ல வலி, செவ்வாழை சரியாகும். உங்க தம்பியோ சிறு குழந்தையோ மிக ஒல்லியா மிக மெலிந்து இருக்கிறானா அந்த களியக்காவலையில இருக்கக்கூடிய நேந்திரன் வாழைப்பழம் சிறப்பா இருக்கும். நாகர்கோயில்ல மட்டின்னு ஒரு பழம் உண்டு, சின்னதா விரல் அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மட்டி பழம் குழந்தைகளின் வீனிங் பீரியட்ல சாப்பிடுறது. தாய்ப்பாலுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய உணவுல அந்த மட்டி பழம் மிகச் சிறப்பு. நான் போன மாதம் தான் பார்த்தேன், அதையே சின்ன செங்கதலி அப்படின்னு ஒரு சிகப்பு மட்டி, மட்டியே சிகப்பா இருக்கு செவ்வாழை மாதிரி. நாகர்கோயில்ல மட்டும்தான் இருக்கு. திருநெல்வேலியில மட்டும்தான் முந்தன் வாழை கிடைக்கும். நாட்டு பழம், நாட்டு வாழைப்பழம் சென்னையில கிடைக்காது. பழத்தினுடைய தொலியை உரிச்சா தொலி உறிஞ்சிச்சான்னு தெரியாது, அவ்வளவு நார் இருக்கும். அந்த நார்ச்சத்தோடு அந்த பழத்தை சாப்பிடும் போது மலம் எளிதாக கழியும், மூல நோய்க்கு நல்லது. அப்படியே திருச்சி வந்தீங்கன்னா மோரிஸ் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், ஈரோடுல தேன்கடி வாழை, தர்மபுரியில ஏலக்கி. உலகத்தில் இவ்வளவு வெரைட்டியான வாழைப்பழம் நம்ம ஊர்ல மட்டும்தான் நண்பர்களே இருக்கிறது. எங்கேயாவது ஆப்பிள்ல வந்து வாஷிங்டன் ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்று வலி போகும், இல்லைன்னா வந்து பீஜிங்ல இருந்து வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு வந்து நெஞ்சு வலி வரும். நீங்க படிச்சிருக்கோமா? ஆனா நம்ம ஊர் வாழைப்பழத்தை பற்றி நம் தமிழ் சமூகம் எழுதியிருக்கு. நம்ம அதை கொண்டாட மறுக்கிறோம். என்னைக்கு கவுண்டமணியும் செந்திலும் வாழைப்பழத்தை கேவலமா கிண்டல் பண்ணாங்களோ அதுல இருந்து வாழைப்பழம் சாப்பிடுறதே இல்லை. நம்ம யாராவது வீட்டுக்கு போறோம் அப்படின்னா மாதுளம் பழம், காபூல் மாதுளை இருக்கா, இல்ல ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு இருக்கா, அதை தான் வாங்கிட்டு போறோம். ஏன் வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டேமானா? வாழைப்பழம் அவ்வளவு சிறப்பானது, காலகாலமாக நாம் சாப்பிட்ட பழம். நண்பர்களே, பழங்களை சாப்பிட்டு பழகுங்கள். தினம் ஏதாவது ஒரு பழம் இருக்கட்டும். அந்த பழத்துக்கு நாம் செய்யக்கூடிய 5 ரூபாயோ 7 ரூபாயோ ஆக சிறப்பு.
பழம்னோடனே உடனே வெளிநாட்டு பழம் தான் நல்லதுன்னு நினைக்கிறோம். அப்படியே கிவி பழம் இருக்கா? கிவியில விட்டமின் சி இருக்கு. ஒரு பழம் 60 ரூபா கொடுத்து வாங்குறோம். பழமுதிர் சோலைகள்ல அப்படியே மஞ்சள் மஞ்சளா டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சிருக்கான். எல்லாம் மேண்ட்ரியன் ஃப்ரூட், எல்லாம் ஆஸ்திரேலியால இருந்தும் யூரோப்ல இருந்தும் வரக்கூடிய ஆரஞ்சஸ். அது என்ன கமலா ஆரஞ்சா? கமலாவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா நம்மால் வந்து கமலா ஆரஞ்சு நினைச்சு வாங்குறான். அது மேண்ட்ரியன் ஃப்ரூட், அது வேற. நம்ம ஊர் கொய்யா பழத்துக்கு இணையாக ஒரு பழம் கிடையாது நண்பர்களே. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன்ல NINல ஆய்ந்து செய்து எத்தனையோ பழங்களை எல்லாம் பார்த்து எவ்வளவு நார்ச்சத்து, எவ்வளவு உயிர்ச்சத்து, எவ்வளவு கனிமச்சத்து இருக்குன்னு பார்த்து சிவப்பு கொய்யாவுக்கு முதலிடத்தை கொடுத்திருக்காங்க. நாம என்னன்னா போடாங்க கொய்யான்னு பேசி கொண்டிருக்கிறோம். கொய்யா அவ்வளவு சிறப்பான பழம். சோ தினசரி ஒரு வாழையோ ஒரு கொய்யாவோ இந்த ஊரின் சிறப்பான நெல்லிக்கனியோ அப்படி குவிந்து விளைகிறது. குற்றாலத்திலையும் பாவனத்திலையும் நெல்லிக்கனி இருக்குது. நெல்லிப்பழமோ நாம் அன்னாடம் சாப்பிடணும். இதெல்லாம் தான் குட்டி குட்டியா நமக்கு வந்து புற்றுநோய் வராம, சர்க்கரை வராம, ரத்த கொதிப்பு வராம இருக்கும். அத்தனை பேர் என்ன வந்து கேட்பாங்க, சார் முடி கொட்டுது சார். முன்னாடி எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் வந்து கேட்பாங்க, சார் நிறைய முடி கொட்டுது. இப்ப நிறைய பசங்க தான் வரான், சார் இந்த பக்கம் லைட்டா கொட்டியிருக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் போல வெள்ளையா இருக்கு சார், இன்னும் முடி இன்னும் அடர்த்தியா இருக்காதா? நான் பல நேரம் கேட்பேன், இந்த ஃபகத் பாசில்னு ஒருத்தர் அவனை பாத்திருக்கியா? அத்தனை பிள்ளைகளுக்கும் பிடிக்குதுடா, அவனுக்கு என்ன முடியா இருக்கு? இப்போ ஒரு படத்துல மோனிகா மோனிகான்னு ஆட்டம் போடுறாரு, அவர் பேர் மறந்துட்டேன். அவரு கூட முடியே இல்லை. எவ்வளவு அழகா நடனம் ஆடுறாரு, எவ்வளவு அழகா நடிச்சிட்டு இருக்காரு. அவர் முடியை பத்தியா கவலைப்படுறாரு? கவலைப்பட வேண்டிய விஷயத்துக்கு கவலைப்படுறது இல்ல. ஆனா இதுக்கு ஒரு தைலம் தேய்க்கலாமா, இதுக்கு ஏதாவது வளர்க்கறதுக்கு பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, முடி வளர்ந்தா வருது போனா போகுது அப்படிங்கிற சிந்தனையை வைத்து மூளையை வளர்ப்பதற்கான யோசனையை வச்சிருக்கிறோம். ஆனா இன்றைய சமூகம் மாறி நிற்கிறது. நண்பர்களே, நம் உணவில் குட்டி குட்டியான அக்கறைகளை இன்றிலிருந்து விதையுங்க. இன்னையிலிருந்து அதை யோசனை வைங்க. என் சாப்பாட்டில் புரதம் அதிகமா இருக்கணும், என் சாப்பாட்டில் மிகச்சிறந்த அளவில் பழங்கள் இருக்கணும், என் சாப்பிட்டுல நிறைய ஸ்பைசஸ் இருக்கணும், இஞ்சி பூண்டு புதினா அது மாதிரி எடுத்துக்கொள்ளணும். புலாலில் முதல் தேர்வாக மீன் இருக்கட்டும். மீன் அளவுக்கு ஒரு ஹோல்சம் புரோட்டீன் வேற எதுலையும் கிடையாது. மீனும் முட்டையும் தான் புரதத்தில் ஆகச்சிறப்பு. சோ வாரத்துக்கு 2-3 நாளாவது மீன் முட்டை இருக்கணும். கோழினா கோழியோ காடையோ இரண்டுமே புரதத்துக்கு மிகச்சிறப்பானது. அதனால ருசிக்கு பின்னாடி அது வாயில பயங்கரமா இடிப்பு இருக்கும், திரும்ப திரும்ப எடுக்கணும், கடையில மட்டும்தான் கிடைக்குங்கிற இடத்துக்கு போகாம நம் வீட்டில் அக்கறையாக செய்யக்கூடிய நம் பாரம்பரிய இன்கிரீடியன்ட்டை வைத்து செய்யக்கூடிய உணவுகளின் பின்னால் போங்கள் நண்பர்களே. அது ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும்.